இது லாஸ்ட் வீடியோவோட தொடர்ச்சி. நெக்ஸ்ட் எழுத்துக்கள் பார்க்கலாம். குடி குலம் கூடி சேர்ந்து. குண்டு பருத்த வெடிகுண்டு. கூண்டு கூடு. குளம் நீர்நிலை. கூளம் குப்பை. குலம் குடிப்பிறப்பு இனம். கூலம் தானியம். குழி மனைவி. கூலி ஊதியம். குளி நீராடு. கூலி பேய். குடல் வயிற்றுப்பாதை உறுப்பு. கூடல் மதுரை ஆறுகள் கூடுமிடம். கும்பல் திரள் கூட்டம் குவியல். கூம்பல் கூம்பு குமிழ்மரம். குட்டி விலங்குகளின் இளம் பருவம். கூட்டி சேர்த்து. குட்டு தலையில் குட்டு. கூட்டு சேர் உணவு வகை. குப்பி குடுவை. கூப்பி இருகரம் கூப்பி. குகை மலைக்குகை. கூகை ஆந்தை. குறி குறியீடு அடையாளம் செய். கூரி ஒருவகை மீன். கெடு வறுமை தவணை அழி. கேடு அழிவு தீமை. கொட்டை விதை. கோட்டை வாழிடம். கொடை ஈகை. கோடை வெயில் காலம். கொலை உயிர்வதை. கோழை மிளகு. கொலை கோட்பாடு. கோழை குவளை எலி. கொடி படர்கொடி ஒழுங்கு நீளம். கோடி நூறு நூறாயிரம் எல்லை. கொள் கொலைத்தொழில். கொல்லன் வருத்தம். கோல் தடி ஆட்சி அம்பு. சத்தியம் உண்மை. சாத்தியம் முடியும். சந்தி தெரு சந்திக்கும் இடம். காண். சாந்தி அமைதி. சதம் நூறு. சாதம் சோறு. சரம் சிறுமாலை தோரணம். சாரம் மையப்பொருள் சாராம்சம். சதி வஞ்சனை சீக்கிரம் உடன்கட்டை ஏறுதல். சாதி குலம் பிறப்பு. ச சடை தலைமுடி பின்னல் வகை. சாடை குறிப்பு அறிகுறி. சட்டை ஆடை. சாட்டை கசை. சட்டி மண்சட்டி. சாட்டி சாட்டை கசை. சமம் ஒன்று நிகர். சாமம் கால நேரம். சம்பு நாவல் மரம். சாம்பு பறை படுக்கை. சலம் நீர். சாலம் சால வித்தை நடிப்பு. சந்து குறுகலான பாதை. சாந்து சந்தனம். சிரம் தலை. சீரம் பால் கலப்பை சீரகம். சிதை சிதைவு. சீதை ராமனின் மனைவி உழு படைச்சாள். சிறிய சிறுமை. சீரிய சினந்த. சிட்டு சிறுமை சிட்டுக்குருவி. சீட்டு பத்திரம். சிவன் இறைவன். சீவன் உயிர். சுரம் பாலை நிலம் காய்ச்சல். சூரம் வீரம் அச்சம். சுடு சுடுதல் சும்மாடு. சூடு அரிக்கட்டு வெப்பம். சுளை பலாச்சுளை. சூளை செங்கற்சூளை. சுட்டு குறிப்பிடு சுட்டு விரல். சூட்டு முடிசூட்டு. சுரை சுரைக்காய் தேன் கள். சூரை ஒரு செடி. செய் வயல். சேய் குழந்தை. செடி தாவரம். சேடி தோழி. செவி காது. சேவி வழிபடு வணங்கு. தழை இலை. தாழை மரம். தனம் செல்வம். தானம் கொடை ஈகை. தங்கு ஓரிடத்தில் தங்குவது. தாங்கு தாங்கல் ஆதாரம். தரை நிலம். தாரை ஒழுங்கு வாலியின் மனைவி. தரம் தகுதி நிலை. தாரம் மனைவி. தளம் மேடை அடிப்படை. தாளம் பாட்டு பனைமரம். தயார் ஆயத்தம். தாயார் அம்மா. தடி கம்பு கழி. தாடி மோவாய் மயிர். தண்டு கோல் மரக்கொம்பு. தாண்டு குதி வெற்றி. தாடை இடையூறு. தாடை கன்னம். தட்டு கொள்கலன் முதுகில் தட்டு. தாட்டு ஆடை வகை. திட்டு கண்டிப்பு ஆற்றிடைக்குறை மேட்டு நிலம். தீட்டு பூசு கூராக்குதல். திட்டி திட்டிவாசல். தீட்டி தீட்டிப் பார்த்தல். தும்பு துன்பு குற்றம். தூம்பு வாய்க்கால் ஓர் அளவு.
துக்கம் துன்பம் நோய். தூக்கம் உறக்கம். துண்டு சிறுதுணி சீட்டு. பாக்கி இழப்பு. தூண்டு செலுத்துதல் முடுக்கி விடு. துணி பருத்தித் துணி. தூணி அம்புக்கூடு. தொல் பழமை தொன்மை. தோல் உறுப்பு சருமம். தொகை தொகுப்பு கூட்டம் பணம். தோகை மயில் பீலி இறகு. தொடு தோட்டம் தொடுதல். தோடு காதணி. தொண்டு சேவை. தோண்டு குழிபறி. தொட்டி நீர்த்தொட்டி. தோட்டி ஆனை காவல். நட்டம் இழப்பு. நாட்டம் விருப்பம். நடு நடுதல் மையம். நாடு தேசம். நகம் விரல் நகம். மலை பூமி மரம். நாகம் பாம்பு. நகை அணிகலன் சிரிப்பு. நாகை நாவல் பாம்பு நாகப்பட்டினம். நடி நடிப்பு. நாடி நரம்பு. நம் நம்முடைய. நாம் தன்மை பன்மைச் சொல். அச்சம். நட்டு உப்பு கொட்டி வைக்கும் மேடை. நாட்டு நிலைநாட்டுதல். நக்கு நக்குதல். நாக்கு உள்ளுறுப்பு. நரி விலங்கு. நாரி பெண் சேனை. நரை வெளுத்த மயிர் மூப்பு. நாரை நீர்ப்பறவை. நிலம் பூமி தளம். நீலம் ஒரு வண்ணம். நிதி பணம். நீதி நியாயம் முறைமை. நிதம் தினமும். நீதம் தகுதி நாணயம் தகுதி தானியம் நீதி. நுங்கு பனங்காயின் நுங்கு. நூங்கு ஊங்கு மிகுதி பெருமை. நொய் மென்மை நொய்யரிசி. நோய் பிணி. நொண்டு குந்தி நடத்தல் நொண்டுதல். நோண்டு கிளறுதல். படம் ஓவியம் சீலை திரைப்படம். பாடம் படிக்கும் நூற்பகுதி. படு படுத்துக்கொள். பாடு பாடல் பாடுதல் உழைப்பு. பலி பலியிடுதல் கப்பம். பாலி பழைய மொழி. பதை நடுக்கம். பாதை வழி. பழி குற்றம். பாழி குகை இடம். பல் எயிறு பற்கள். பால் பசுவின் பால். பதி உறைவிடம் தலைவன். பாதி அரை. பசி உணவு வேட்கை வறுமை தீ. பாசி நீர்ப்பாசி. பக்கம் அருகில் நூலின் பக்கம். பாக்கம் சிற்றூர் நெய்தல் பகுதி ஊர். பண் இசை. பாண் பாட்டு பாணர். பரம் மேலான. பாரம் சுமை. பகை பகைமை. பாகை தலைப்பாகை. பதிப்பு நூல் அச்சிடுகை. பாதிப்பு தாக்கம் விளைவு. பரி குதிரை. பாரி வள்ளல். பறை இசைக்கருவி பேசு. பாறை கருங்கல் திரள் கருங்கல் திரள் மீன் வகை. பனை பனைமரம் மூங்கில். பானை மட்பாண்டம். பதம் சொல் பக்குவம் சோறு. பாதம் காலின் அடிப்பகுதி. பலம் வலிமை. பாலம் ஆற்றுப்பாலம். பணி செயல். பாணி காலம் இசைப்பாட்டு. பட்டு பட்டாடை. பாட்டு இசை. பட்டி ஆடு மாடு தங்குமிடம். பாட்டி பெற்றோரின் தாய். பனை பனைமரம் பருமை. பாணம் பானகம். பணம் செல்வம் காசு. பாணம் அம்பு. படி நிலை படித்தல் மாடிப்படி. பாடி நகரம் பாடுதல். பங்கு பாகம் பாங்கு பக்கம். படை சேனை. பாடை ஆணை சபதம் பிணக்கட்டில். பிழை குற்றம். பீழை துன்பம். புனை கற்பனை. பூனை விலங்கு. பண்டம் பொருள். பாண்டம் கொள்கலன். பத்திரம் முத்திரைத்தாள் கவனமாக பாத்திரம் கொள்கலன். பத்தி வரிசை. பாத்தி பகுதி சிறுவயல். பந்தம் உறவு கட்டு முடிச்சு. பாந்தம் இணக்கம் ஒழுங்கு.
பிழை தவறு உயிர் வாழ்தல். பீழை துன்பம். புசி உண் பூசி பூசை செய். புண் வடு பூண் அணி. பெறு பெறுவது. பேறு பயன் தகுதி செல்வம். பெரு பெரிய. பேறு பெயர். பெட்டி பொருட்களை வைக்கும் கலம். பேட்டி நேர்காணல். பொய் உண்மையில்லாதது போலி. போய் போய் வருதல். பெண் மகளிர் பேண் காப்பாற்று. பெடை பெண் பறவை. பேடை பெண் பறவை கூடை. பெய் பொலி பேய் தீமை. பொலி தானியக் குவியல் அலகு. போலி சாயல் ஒன்றுபோல் ஒன்றிருத்தல் பொய். மடம் இடம். மாடம் மாடிப்பகுதி. மறி இறத்தல். மாரி மழை. மடி வயிற்று மடிப்பு சோம்பல். மாடி மெத்தை. மறி ஆட்டுக்குட்டி தடுத்தல் மாறி வேறுபடுதல். மன் தலைவன். மான் விலங்கு. மண் பூமி. மான் பெருமை. மலை மலைச்சிகரம். மாலை அந்திப்பொழுது மலர் மாலை. மனம் உள்ளம். மானம் பெருமை. மறு குற்றம். மாறு வேறுபாடு. மயம் தன்மை நிறைவு அழகு. மாயம் மாயை பொய். மதம் கொள்கை சமயம் வெறி. மாதம் காலப்பகுதி. மற்று ஓர் அசைநிலை மாற்று வேறுபடுத்து. மட்டு அளவு. மாட்டு இணை பொருத்து. மது தேன். மாது பெண். மசி நசுக்கு மை. மாசி தமிழ் மாதம். மது தேன். மாது பெண். மந்தி பெண் குரங்கு. மாந்தி மாமரம். மக்கள் மனிதர். மாக்கள் பகுத்தறிவு இல்லாதவர். மந்தம் அசையாதிருத்தல். மாந்தம் நோய்வகை. மிதம் நடுத்தரம். மீதம் மிச்சம். மிதி அடிவைப்பு. மீதி மிச்சம். மின் மின்னு மின்சாரம். மீன் நீர்வாழ் உயிரினம் விண்மீன். மிசை மேல். மீசை முறுக்கு மீசை. முட்டை அண்டம். மூட்டை பொதி. முடி தலை. முடிச்சு முடிவு. மூடி மூடுகருவி. முடை துர்நாற்றம். மூடை பொதிப்பை. முக்கு தெருவின் முனை முயற்சி செய். மூக்கு உடல் உறுப்பு. முளை முள் அரும்பு. மூளை மனித மூளை. மென்மை மெல்லிய தன்மை. மேன்மை உயர்வு. மெல் மெல்லிய மிருதுவான. மேல் மேற்புறம். மெய் உடல் உண்மை. மேய் மேய்கிறது. மொட்டை வெறுமை. மோட்டை ஓட்டை. வட்டம் ஒரு வடிவம். வாட்டம் வருத்தம். வலை பொந்து வளையல் வளைவு. வாளை மீன்வகை. வலை மீன்பிடி வலை. வாழை இளம்பெண். வளை சுரபுன்னை மரம். வாழை மரவகை. வழு குற்றம் தவறு கேடு. வாழு உயிர் வாழ்தல். வனம் காடு. வானம் ஆகாயம். வங்கி பாங்கி சம்பா நெல்வகை. வாங்கி ஒன்றை வாங்குவது. வசம் தன்வயம் கீழ்ப்படிதல் ஆட்சி. வாசம் மணம் இருப்பிடம். வரம் அருள். வாரம் கிழமை. வரி கோடு வரி செலுத்துதல் இசை. வாரி செல்வம் விளைவு தானியம். வளி காற்று. வாளி பாத்திரம். வலி துன்பம். வாலி இந்திரன் மகன். வடு தழும்பு மாம்பிஞ்சு. வாடு வாடுதல் மெலிவு. வடை தின்பண்டம் ஒரு பலகார வகை. வாடை வடகாற்று. வதம் கொலை. வாதம் விவாதம் காற்று. வகை கூறுபாடு இனம். வாகை வெற்றி ஒருவகை மலர். வசி கூர்மை வாள். வாசி படித்தல். வட்டி லாபம் கடகப்பெட்டி. வாட்டி தடவை வாடுதல். வட்டம் வட்ட வடிவம். வாட்டம் வருத்தம் அனுகூலம் வடிவழகு. வதை துன்புறுத்தல். வாதை துன்பம். வந்தி வணங்கு. வாந்தி வாயாலெடுத்தல். வலம் வலப்பக்கம் சுற்றுதல் வலிமை. வாலம் வால் தலைமயிர் இளமை துணி.
வடி தேன் மாம்பிஞ்சு. வாடி தோற்றம் மதில் முற்றம். விண் வானம். வீண் பயனின்மை. விழி கண். வீழி ஒரு கொடி. வெறு வெறுமை. வெட்டி வெட்டு புல்வகை பயனின்மை. வேட்டி ஆடை. யுகம் நீண்ட காலம். யூகம் கருங்குரங்கு உத்தேசம். அடுத்த வீடியோவில் இதுக்குண்டான கொஸ்டின்ஸ், ஓல்டு கொஸ்டின்ஸ், புக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் பார்க்கலாம்.